வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பழகு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் சிறப்பு விருந்தினர் muthaleef அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், இந்த விஜய் அவருடைய பிறந்தநாளில் வந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை வந்து தவெக மேற்கொண்டாங்க. இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியில் பல சம்பவங்கள்லாம் நடந்துச்சு சார், நம்ம பார்த்துருப்போம். இந்த சம்பவங்கள் குறித்து விஜயோட பிறந்தநாள் எப்படி போச்சுன்றது குறித்து.
அவருடைய பிறந்த நாளே ஒரு சம்பவம் ஆயிடுச்சு.
ம்.
அவர் வெளியே வராது இன்னொரு சம்பவம் ஆயிடுச்சு. அவருக்கு ஏதோ ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தினால வந்த கோபத்தில் அவர் சம்பவம் பண்ணிட்டார். அவர் தான் சம்பவம் பண்ணிட்டாருன்னு பார்த்தா இந்த அம்மா சும்மா இருக்க வேண்டியதானே. இது ஒரு ட்வீட்டை போட்டு இது ஒரு சம்பவம் பண்ணிடுச்சு. இந்த சம்பவம் அந்த சம்பவம் சேர்ந்து இன்னைக்கு நம்ம பத்திரிகையாளங்க எல்லாருக்கும் பெரிய சம்பவமாக மாறிடுச்சு. அதனால் சம்பவமோ சம்பவம்ன்ற மாதிரி ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. நீ ஒரு தலைவன், நடிகராக இருந்தால் நான் கேட்க மாட்டேன்.
சரி.
கட்சி தலைவன் ஆகிட்டேன். உனக்காக காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சி ரெடியாகி வண்டியை பிடிச்சி நேரம் வீட்டு வாசலில் வந்து தலைவா அப்படின்னா கையாட்டு போனால் கம்முன்னு போயிட போகிறான்.
ம்.
அவனுக்கு வேண்டியது வேறுன்னா தலைவா ரெண்டு பொங்கல் 3 தோசை அங்கே தூக்கி போடு தலைவா, நான் கேட்க போகிறான்.
ஆமாம். இல்லை,
அவன் வாட்டில் எதை ஐயோ தலைவா ஐயோ போயிடுவான். சாமியை பார்த்த மாதிரி வந்தியா வெளியே வரல. அப்போது நீங்கள் அரசியல் கட்சி நடத்துகிறீங்களா என்ன நடக்குது? ரஜினிகாந்த் கூட பாருங்கள், டமால்னு ஒரு உள்ளே வந்து ஒரு ஸ்டூலை போட்டு ஏறி நிற்பாப்புல, அப்படி இப்படின்னு வாப்பில்.
ஏறி நிற்பாரு. வருஷம் வருஷம் வருவார்.
அப்புறம் தலைவா தலைவான்னு கதவு திற, அவரும் இமயமலை ஓடி போனவர் தான் அவர்.
ஆமா, ஆமா.
ம்.
ஆனால் சொல்லிட்டு ஓடி போவார், என் பிறந்த நாளைக்கு யாரும் வராதீர்கள், நான் ஊரில் இருக்க மாட்டேன்.
ம்.
அப்போ அதையும் மீறி 10 பேர் வருவான், வந்துட்டு ஏமாற்றமாக போவோம். ஆனால் ரொம்ப பேர் தலைவர் தான் ஊரில் இல்லையா, சரி நம்ம வாட்டில் இருவோம். ஆனால் இவர் எதுவுமே சொல்லல. அப்போது ஒரு பிறந்த நாளை கூட அரசியலாக உங்களுக்கு பண்ண தெரிலன்னா நீங்கள் என்ன, அதுவும் தேர்தல் நேரங்க. இன்னொன்று நீங்கள் வர்றதே பெரிய விஷயம். ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஆகி அது இன்னும் ஹைடு ஆயிடுச்சு, அது ஹைடு ஃப்ரம் ஹோம் ஆயிடுச்சு.
ம்.
அப்போது நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டீங்க. எதுவுமே பண்ணாத அளவு ஒரு பிறந்த நாள் வருதுன்னா அதை எப்படி ஆகணும்? நீங்கள் போய் அங்கே கற்றுக்குங்க. திமுக பார்த்து எல்லாம் பார்த்து எல்லாத்தையும் திமுக பார்த்தானே. நீட் எதிர்ப்புனா திமுக, இது என்னது வக்போர்டு மசோதா எதிர்ப்புனா திமுக, எதை பண்ணாலும் திமுக. என்ன அறிக்கை விட்டாங்களா அதை காப்பி வாங்கலாம், மாற்றி இது கொஞ்சம் அதை மேலே போட்டு கீழே போடு.
அதே போல எதிரியும் திமுக தான் சார் சொல்றாங்க. எதிரியும் திமுக தான்.
எதிரியும் திமுக தானே, எப்போ பார்த்தாலும் திமுக நினச்சின்னு இருக்கிறது. அதான் அந்த அறிக்கையை வாங்கு, அந்த அறிக்கையை அந்த பேராகிராஃப் இது கீழே போடு, இதுக்கு மேலே போடு, இதுக்கு மேலே போடு, நீ கீழே கையெழுத்த போடு, இந்த விஜய் அறிக்கை பார்த்தா ஏதாவது வித்தியாசம் இருக்குது? இப்படி தான் ஓடினுக்குது. அப்போ அவன் பிறந்த நாள் எப்படி கொண்டாடுறாங்கன்னு பார்க்க வேண்டியது தானே.
சார், ஒரு வாரத்துக்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த் பிறந்தநாள் நிகழ்ச்சி ஆரம்பிச்சு.
ஆரம்பிச்சிட்டாரு. யாருக்கு தெரியுது? நீங்கள் தான் சொல்கிறீங்க. ஏங்க யாரை சுற்றி இங்கே இருக்குது கட்சி? ஒரு வாரத்துக்கு முன்னாடி இவர் ஆரம்பித்தா இவர் எங்கேயாவது போயிட்டு நீங்கள் எல்லாம் ஹெல்மெட் போடலன்னா பிடுங்குறாங்கோ, லைசன்ஸ் இல்லைன்னா காசு பண்ணணும், லைசன்ஸ் இல்லைன்னா காசு கொடுக்க தான் செய்வாங்க. ஹெல்மெட் போடாமல் போனால் உனக்கு தான் கெடுதல். கீழே வந்து மண்டையில் அடிப்பிச்சு பாதி உயிரிழப்புகள் ஹெல்மெட் போடாதான். ஒரு கட்சி பொதுச்செயலாளர் இருந்துட்டு ஹெல்மெட் போடாமல் போனால் ஃபைன் போட்டு துட்டு கொடுக்குறாங்கன்னு பேசுறது சட்டத்துக்கு புறம்பானது இல்லை. ஒரு வாரத்துக்கு முன்னாடிலாம் கணக்கு இல்லைங்க. நீங்கள் கலைஞர் இல்லை ஒரு வாரத்துக்கு கொண்டாடுங்க, ஒரு வருஷம் பூரா கொண்டாடுங்க, அது கணக்கு இல்லை.
பிறந்த நாள் அன்று.
கலைஞர் பிறந்த நாள்னா காலையில் அறிவாலயம் வந்துடுவார், கட்சி நிர்வாகி எல்லாம் வருவான். அவன் கொஞ்சம் புக்கு தருவான், சால்வை தருவான், எல்லாம் வாங்கின்னு அது ஒரு நிகழ்ச்சியாக மாறிடும். மதியானத்துக்கு மேலே பட்டிமன்றம் நடக்கும், அதுவும் கலைஞரே உட்காந்துருப்பார். கலைஞரின் ஆளுமையில் விஞ்சி நிற்பது அரசியலா தமிழ் இலக்கியமா அப்படின்னு. இங்கே ஒரு 3 அண்டாக்கள், இங்கே 3 சொம்புக்கள், இவர் உட்காந்து பார்த்துட்டு இருப்பார், சிரிச்சுட்டு இருப்பார். அதுக்கப்புறம் கலை நிகழ்ச்சி நடக்கும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுவார். சாயந்தரம் பெரிய பொதுக்கூட்டம். என் தலைவன் தெரியுமா, இஸ்ரேல் யுத்தம் இன்று நின்று இருக்கிறது என்றால் காரணம் என்ன? என் தலைவன் இங்கே அவன் பேனாவில் கை வைத்தால் அங்கே யுத்தம் நிற்கும். இப்படி பேசின்னு இருப்பான், பார்த்துன்னு இருப்பார். இதெல்லாம் ஓடுமா? இதுதானே அரசியல்.
ஆமா.
என்ன பண்ணுறீங்க? வெளியே நீ எங்கே இருக்கிறீங்கன்னு தெரியலையே,
ம்.
புரியுதா? அப்போ நொந்து நூலாயிட்டாங்க. நோ என்னண்ணா வெளியே வர மாட்டேன்னு போட்டுக்கிறான். யார்? ட்விட்டரில்.
ம்.
அவனா நோ பார்ட்டி தானே, நோ என்ன நான் இப்படி பண்ணுகிற அப்படின்னு போடுறான். அப்போ நொந்து நூலாயிட்டானா? இது வந்து இன்னைக்கு விஜய் பண்ண சம்பவம். அதனால் ஒரு தலைவர் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறீங்கன்னா அந்த கட்சி வந்து மக்களுக்கு நீங்கள் வந்து வெளியில் பார்க்குறது, இது அரசியலாக்குறது, இது சம்மந்தமாக பேசுறது, இன்றைக்கி என்னென்ன பிரச்சனை இருக்குது. அதனால் ஒரு அரசியல் கட்சி தலைவர் அரசியல் பண்ணணும். அதுவும் பிறந்த நாளுக்கு உனக்கு வாய்ப்பு கிடைக்குது, அந்த வாய்ப்பையும் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னா, அதுவும் தேர்தல் நேரத்தில் பண்ணுறீங்கன்னா அது எவ்வளோ பெரிய இழப்பு. அந்த பசங்களை கூப்பிட்டு சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க, நீட்டை பார்த்து பயப்படாதீங்கன்றீங்க.
ம்.
ஐ என்ன நீ நினச்சினுக்கிற, நீட்டு வந்து சாதாரண மக்களுக்கு ஆய்வின்னு பயந்துட்டாப்புல. இல்லைங்க நான் அப்படி சொல்லிங்கண்ணான்ட்டு விட்டாப்புல. வாழும் காமராசரேன்னு ஒருத்தன் சொல்கிறான். இவர் வாழும் காமராசரன்னா இனிமேல் யாரும் இப்படி சொல்லாதீங்கப்பா அப்படின்ற. எதுக்கு பயப்படுறீங்க? அரசியல் பண்ணாயோ என்ன வாழும் காமராசர் சொன்னா அவன் பயந்துட்டானா, கடுப்பாகிறானா? இளைய காந்தின்னு ஒருத்தன் சொல்கிறான், நடமாடும் எம்ஜிஆர் நீ சொல்கிறா அப்படின்னு 10 பேரை விட்டு சொல்ல விடணும். அப்போ தான் என்ன ஆகும், இன்னும் காண்டாவாங்க. அதானே அரசியல். ஆனால் நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டீங்க, வீட்டுக்குள்ளே உட்காந்துக்குவீங்க. நீங்கள் ஒன்றும் கூட வேணாங்க. நீங்கள் ட்விட்டரில் ஒரு வீடியோ பேசி, இப்போ ரஜினிலாம் போடுறாருல வீடியோ, அவருக்கு சினிமா நடிச்சுனே இருக்கணும், சும்மா இருக்கிற காலத்துக்கு ஏதாவது வீடியோ போடணும்னு ஏதாவது ஒரு வீடியோ போடுறாரா?
ம்.
அந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணி ட்விட்டரில் என் சகோதரர்களே நான் முக்கியமான வேலையில் இருப்பதால் உங்கள் முன் காட்சி தர முடியாது, அதனால் யாரும் என் வீட்டுக்கு வராதிங்க, எல்லோருக்கும் நன்றி அதான் சொன்னோம். எதாவது பண்ணோம்ல, எதுவுமே பண்ணல.
சார், ஆனால் புஸ்ஸி ஆனந்தும் ஆதவ் அர்ஜுனாவும் விஜய் பிறந்தநாள் அன்னைக்கு பிறந்த குழந்தைகளுக்கு வந்து மோதிரங்கள், தங்க மோதிரங்கள் போட்ட நிகழ்ச்சியெல்லாம் முன்னெடுத்து
அவங்களுக்கு பிறந்த நாள், விஜய்க்கு தானே பிறந்த நாள்.
ம். சரி.
பின்ன ரசிகன் யாரை பார்க்க வரான்?
கட்சியினுடைய பொதுச் செயலாளர்களா வந்தாங்க சார்.
அதான் அவங்களே பார்க்கலையே. இப்போ புஸ்ஸி ஆனந்த், ஆதவ அர்ஜுனா இவங்கெல்லாம் காலையில் போயிட்டு இப்போ பண்டிகை வந்தால் என்ன பண்ணுவீங்க?
ம்.
இப்போ முஸ்லீம் பண்டிகை என்ன பண்ணுவாங்க? காலைல தொழுதுட்டு பெரியவங்கெல்லாம் பார்த்து இது பண்ணிட்டு அப்புறமா போய் டிஃபன் கிஃபன் சாப்பிட்டு இந்த மாதிரி பண்ணுவாங்க. இந்து பண்டிகைன்னா காலைல எல்லாம் பூஜை கீஜை குளிச்சுட்டு கிழிச்சிட்டு பூஜை கீஜை பண்ணிட்டு பெரியவங்க காலைல விழுந்துட்டு இதானே பண்ணுவாங்க. பிறந்த நாள் வந்தால் என்ன பண்ணுவாங்க?
ம்.
நம்ம அங்கே போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் இவர்கிட்ட ஆசீர்வாதம், ஈவினிங் தானே கேக்கெலாம் வெட்டுறதுலாம்.
ம்.
அப்போ யாரோ ஏதோ பண்ணியிருந்தாங்கன்னா அதுவா கணக்கு. நீங்கள் என்ன பண்ணீங்க? ஐம்பெரும் தலைவர்கள் வச்சுக்கிறீங்கல்ல, கொள்கை தலைவர்கள் இல்லை, அவங்களுக்காவது மாலை போட்டிங்களா?
ம். ம். ம்.
போடலையே. அதுக்கு என்ன பெரிய இது? 10 அடி வந்து மாலை போட்டு அவரே தான் தட்டை தூக்கின்னு போக போகிறாரு. புஸ்ஸி கூட வேலை இல்லை, நீ போய் வெளியே வேலையை பாரு அப்படின்ட்டு இவரே தட்டை தூக்கின்னு போய் போட்டு முடிச்சுட்டு வர போகிறாரு.
ஆமா. ஆமா.
அதை கூட செய்யலையே. அப்போ எதுவுமே நீங்கள் கண்ணிலே படலையே. இப்போ வரைக்கும் கண்ணில் படலன்னு நினைக்கிறேன். யாராவது ஏபிஎஸ் கார்பஸ் போட்டுற போகிறாங்க, புஸ்ஸி ஆனந்த் போய் தலைவரை காணோம் அப்படின்ட்டு.
ம்.
அதனால் நீங்கள் நிர்வாகிகளை காலையில் ரிசீவ் பண்ணி, இன்னும் எத்தனை நிர்வாகி இருக்காங்க? 8 பேர் தானே போட்டுக்கிறீங்க. யாரையும் தான் உள்ள விட மாட்டேங்கிறீங்க. அந்த 8-10 பேரை கூப்பிட்டு எப்பா சால்வை கொடுப்பான்னு வாங்கிக்கின்னு ஒரு இது பண்ணி அது ஒரு விஷுவலாக ப்ரெஸ்ஸெல்லாம் கூப்பிட்டு அப்படி இது பண்ணிட்டு முடிச்சு விட்டு போங்க, முடிஞ்சு போச்சு.
சார், ஆனா எல்லா தலைவர்களுமே வந்து தன்னுடைய பிறந்த நாளைக்கு நிர்வாகிகளை சந்திப்பாங்க. ஸ்டாலின்ல இருந்து ம்.
ஏங்க காதுன்னு கிடப்பாங்க தலைவர்களுக்கு என்ன வேலை?
ம்.
எப்பா பிறந்த நாள்ப்பா, காலில் உழ வேணான்னு சொல்லுவேன், ஆனால் காலில் உழணும், கொன்றுவேன். காலில் உழணும், நீ என்ன வாங்கிட்டு வந்து போகிற?
ம்.
நீயே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க.
ம்.
அப்புறம் அவர் 10 ரூபா எதாவது கொடுப்பாரு. அது வேறு பண்டிகை பொங்கலுக்கு கொடுப்பாரு நினைக்கிறேன்.
70 ரூபா நினைக்கிறேன் சார்.
அது பொங்கலுக்கு பண்டிகைக்கு பிறந்த நாளுக்கு நீ என்ன வாங்கிட்டு வர போகிற?
கருணாநிதி.
போன தடவை புக்கு கொண்டு கொடுத்த, அது யார் வச்சு படிச்சுனா இருப்பாங்க? ஏதாவது நல்லா பார்த்து எதாவது பண்ணால் அப்படி எல்லாருக்கும் ரெடி, எல்லாம் வந்து பார்த்துட்டு போவாங்க. அப்புறம் வந்து தலைவரை பற்றி வாழ்த்து, அது அதான் சொன்னேனே, பட்டிமன்றம் என்ன, அது என்ன, அது என்ன, ஈவினிங் பொதுக்கூட்டம் என்ன, எதுவுமே பண்ணலன்னு என்னங்க அர்த்தம்?
ம். ம்.
சார், அதாவது திமுகலாம் ஒரு வருஷம் பிறந்த நாள் கொண்டாடுவாங்க.
அவர் இவருதுலேயும் கொண்டாடி தான் இருக்கிறாங்க, இவருதுலேயும் கொண்டாடுறாங்க. ஆனால் தனியாக அவங்களா புஸ்ஸி ஆனந்த் போய் தனியாக கொண்டாடிட்டு இருப்பார், இந்த சைடு ஆதவ அர்ஜுனா போய் கொண்டாடிட்டு இருப்பார். ஏப்பா கொண்டாடுறவர் அன்னைக்கு ஒரு நாளாவது வாங்கன்ற. இதை நீங்கள் அரசியலாக்குங்க. நீங்கள் அந்த குழந்தைகளுக்கு சான்றிதழ் கொடுக்குறீங்க, அந்த விழாவில் பேசுங்க. சும்மா மைக் கொடுத்தாலும் 1.5 மணி நேரம் பேசுவான்ல. சில பேர்லாம் பார்த்துருக்கீங்களா, மைக்கை பிடுங்கணும், சீட்லாம் கொடுப்போம்.
ம்.
முதல்ல சீட்டு கொடுப்பான், இல்லாட்டி போகும்போது வச்சு ஒரு இடி அப்படி இடிச்சிடுவோம் அப்படின்னு நெளிஞ்சிக்கின்னு இத்துடன் நான் இறுதியாக ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கிறேன்ட்டு அரை மணி நேரம் பேசின்னு இருப்பாப்புல. மறுபடியும் போகும்போது ஒரு கில்லு கிள்ளி விட்டு போன அப்புறமா முடிப்பாப்புல. ஏதாவது ஒன்று பண்ணி நிறுத்துவாங்க. அந்த மாதிரி உனக்கு தான் உங்கள் சொந்த மேடையாச்சாங்க. உங்கள் சொந்த மேடையில் மைக் கொடுத்தாலே பேச மாட்டேங்கிறீங்க, அடுத்தவங்களாம் பேச விட்றீங்க. அவன் 26ல் இவர் தான் சிஎம்னு கபுக்குன்னு மைக்கை பிடிங்கிறார். எப்பா இனிமேல் நீ சொல்லாத சொல்லாத, யார் தான் சொல்கிறது அப்போ?
அவங்க தானே சொல்லணும். யாருமே சொல்லக்கூடாதுன்னா அப்புறம் யார் தாங்க சொல்கிறது? அதனால் இப்படிலாம் வெக்கப்பட்டுலாம் நீங்கள் இருக்க முடியாது. அவனுக்கே தெரியும், பெரிய கஞ்ச பிஷ்ணரியாக இருப்பான். வாழும் வள்ளலே அப்படின்னுவான். என்கிட்ட தான் நேற்று 5000 ரூபா போடுங்கண்ணா, இருந்தாலும் வாழும் வள்ளலே அப்படின்னுவான். இவரும் அப்படியே சிரிச்சுன்னு அப்படியே உட்காந்துருப்பார். ஆனால் இங்கே நீ தானே செலவு பண்ணுற, வாழ்த்த கூட விட மாட்டேங்கிறிய. அதனால் இதெல்லாம் அரசியல் கிடையாது. இதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவர், முதலமைச்சரை எதிர்கட்சி தலைவராக்குனவர் தெரியும்ல.
ம்.
இதுதான் தெரியுதா இவங்கள்ட்ட இருக்கிற பிரச்சனை?
புரியுது.
மெச்சூரிட்டி கிடையாது. இதெல்லாம் சரி பண்ணாதான் அது. இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? 10 மாதம் இருக்குது.
ம்.
சார், அந்த 10 மாசத்துக்குள்ள இவங்க சரி பண்ண முடியுமா சார் இது?
தோ பார், டிசம்பரில் பார், அதான் ஆதவ் அர்ஜுன் சொன்னேன். ஜூனில் பாருனாங்க. ஜூனில் வெளிலாம் வெயிட் பண்ணியிருந்தான். ஜூன் 22 பாருன்னா, ஜூன் 22 வெயிட் பண்ணால் ஒன்றும் இல்லை. கதவு மூடின கதவு மூடின மாதிரி தான் இருக்குது. அதே மாதிரி நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. பண்ணுவாங்க ஏதாவது, நம்புங்கள்.
சார், புஸ்ஸி ஆனந்த் வந்து மேடையில் பேசுகிறப்போ ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருந்தார் சார். அதாவது 3 மாத குழந்தைக்கு கூட வந்து வயிற்றுல இருக்க குழந்தைக்கு கூட விஜயோட பாடல் கேட்டால் அவங்க வந்து துடிக்கிறது, அம்மா வந்து வயிற்றுல எட்டு வைக்கிறதுலாம் இருக்குது, அந்த அளவுக்கு துடிப்புள்ள.
இப்படியா சொன்னார்?
ஆமாம், அப்படிதான்.
இப்படி சொன்னாரா?
ம்.
இப்படியா சொன்னார்?
ஆமாம் சார், சொன்னார் சார்.
நான் தைரியம் இல்லை. இந்த 3 மாதம் குழந்தைனா கருங்க அது. பரவாயில்ல, புஸ்ஸி நல்லா. ஆனால் அவர் சுற்றி சுற்றி விஜய் தான் பேசுமா. தலைவர் என்ன குறு குறுன்னு குறுன்னு பார்த்துனுக்கிறாரு. 3 மாதம் குழந்தை கூட எப்படி தான். ஏன் அரசியல் பேசி யாரும் பொதுச் செயலாளருங்க நீங்கள். அரசியல் பேசுங்க, 4 விஷயம் பேசுங்க. போதை மருந்து கடத்தலில் இன்று ஒருவர் சிக்கியிருக்கிறார், இன்னொரு நடிகர் அவரும் மாட்டியிருக்கிறார், இது என்ன நாடா என்ன இது அப்படின்னு ஏதாவது பேசுங்க. அதெல்லாம் பேச மாட்டார். யாரோ எங்கேயோன்றது இதெல்லாம் நான் கேட்கலங்க. இது பெரிய கண்டுபிடிப்புங்க உண்மையிலேயே.
விஜயோட பாடல் கேட்டால் அந்த அளவுக்கு துடிப்புள்ள இளைஞர்களாக மாறுவாங்க அப்படின்ற.
நீங்கள் குழந்தை ஆனா பெண்ணான்னு பார்க்கக்கூடாதுன்றதெல்லாம் கூட இன்றைக்கி இருக்குது. அதாவது என்ன ஸ்கேன் பண்ண தான் தெரியும். 3 மாத கரு. பரவாயில்ல, நல்லா விஞ்ஞானியாக தான் இருக்காப்புல.
சார், அதுக்கு பிறகு வந்து அந்த நிர்வாகிகளோடு நடந்த சின்ன சின்ன சண்டைகள், கலவரங்கள் வந்து 22ஆம் தேதியே நடந்தது சார். ஒருத்தர் வந்து ரோட்ல வந்து உறுப்பினர் கழகத்தில் வந்து மாவட்ட செயலர் தான் அப்படின்னாரு, இன்னொருத்தர் வந்து பல விஷயங்கள் எல்லாம் பண்ணதான் நம்ம பார்த்தோம் சார். நிர்வாகிகளுக்குள்ள பல பிரச்சனைகள் தாவேக்கலா போதான்.
தாவேக்கால வந்து புஸ்ஸி ஆனந்துடைய ஆதிக்கம் தான் அதிகம்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் வந்து வெளியிலேருந்து யாரையும் உள்ளே சேர்க்கல.
ம்.
கட்சிக்குள்ளேயும் தகுதியானவர்களுக்கு இது கொடுக்கல.
ம்.
இப்போ ஒரு ஸ்போக்ஸ் பர்சனாக பார்த்தீங்கன்னா ஜெகதீஸ்வரன் ஒருத்தர் பேசியிருந்தார், அருமையாக பேசுவார்.
ஆமாம், நல்லா பேசிட்டு இருந்தார். ஆமாம்.
அவர் வெளியில் பேசியிருந்தார். அவரை கூப்பிட்டு நீ எங்களுக்காக பேசணுன்னா சரின்னு பேச ஆரம்பித்தார்.
ம்.
அவருக்கு ஏதோ சிறு தொகை கொடுத்துருந்தாங்க போல். அப்புறம் அதையும் நிப்பாட்டினாங்க. அப்புறம் பேசக்கூடாதுன்னாங்க. இன்றைக்கே அவர் ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் பேசுனா கொஞ்சம் பேர் வாங்கினா, ஒரு அம்மா திடீர்னு பேச ஆரம்பித்தாங்க. அவங்க நல்லா பேசணுன்னா அவங்களையும் பேசக்கூடாதுட்டாங்க. இந்த மாதிரி பலரும். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்செக்யூரிட்டியில் புஸ்ஸி ஆனந்த் பண்ணிகிட்ருக்காரு. ரெண்டாவது, நிர்வாகிகள் நியமனத்தில் அவங்க கட்சிக்குள்ளே சொல்கிறது நம்ம சொல்லல.
ம்.
ஆதாயங்கள் மூலியமாக நிர்வாகிகள் நியமனம், அப்புறம் சில காஸ்ட்டு பார்த்து சில இது வந்து இவருக்கு பிடிச்சிருந்த ஆள், இவருடைய ஆதரவாளர், இப்படி தான் போட்டு ரொப்புறாரு அப்படின்னு.
ம். ம். சார், பணம் கூட 15 லட்சம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க நிர்வாகிகள் சொல்றாங்க.
அதுதான் ஆதாயம்ட்டு நம்ம தெரியாமல் எப்படி பேசுறது?
ம்.
அப்போ ஏதோ ஒரு வகையில் ஆதாயங்கள் மூலியமாக இது பண்ணுறாங்க. அது 15 லட்சமோ இல்லை பட்டு வஸ்திரமோ எதுவோ ஏதோ ஒரு வகையில் நிர்வாகிகள் நியமனம் நடக்குதுன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ம்.
அப்போ இந்த குற்றச்சாட்டுலாம் உண்மைன்றது மாதிரி தான் அவன் வரும்போதே 10 வருஷமாக இருந்தாங்க. 10 வருஷம் ஒரே இடி அவனை இவர் இடிச்சுட்டு அவரை சொல்கிறாரு, என்ன இச்சினே வர போ அப்படிங்கிறார். நீ உண்மையிலேயே தகுதியான மாவட்ட செயலர் இருந்தால் என்ன நான் பண்ணியிருப்பார் அவர். ஆனால் அவர் வேறு பகுதியிலேருந்து இங்கே வந்ததுனால கம்முன்னு வர்றாரு. சரி, மற்றவங்களாவது கட்சிக்காரங்க தானே, ஏ என்ன அப்படி பேசுகிறேன்னு சண்டை போடலையே. ஏன்னா இவர்கிட்ட நியாயம் இருக்கிறதுனால அவரை சமாதானப்படுத்த முயற்சிக்கிறாங்க. இப்படி தான் பல மாவட்டங்களில் நடக்குது. இதுவும் தேர்தலில் எதிரொலிக்கும்.
ம்.
இதோட ஜோக்கு, தேர்தல் முடிஞ்சவொடனே ஒரு முடிவு வரும் தெரியுமா?
ம்.
அப்போ பாருங்க, புஷி ஆனந்தெல்லாம் என்ன கதி ஆகிறாரு பாருங்க, பயங்கரமாக அடிச்சுக்குவாங்க.
அப்பா அடிச்சுப்பாங்கன்னு சொல்றீங்க.
கமல்ஹாசன் கட்சி என்னாச்சு? தோத்த அன்னைக்கு 2-3 பேர் போனாங்களா, முக்கியமான எல்லாம் மகேந்திரன் அவரெல்லாம் வெளியே போனாங்கல்ல, அது மாதிரி நடக்கும்.
ஆமா.
ஏன்னா இவர்கள்ட்ட எந்த ஒரு ஏற்பாடும் இல்லை. அப்போ எல்லோரும் பெரிய எதிர்பார்ப்போடு இருக்காங்க, நம்ம தான் ஜெயிச்சிருவோம். இப்போ நம்ம பேசினா கீழே வந்து என்ன சொல்கிறாங்க, நீ என்ன வேணால் கதறு, 26ல் தலைவர் தான் முதலமைச்சர்ன்றாங்க.
ம்.
நம்ம வந்து கதறல, நம்ம ஒரு அனாலிட்டிக்ஸ் சொல்கிறோம், இப்படி போனால் அப்படி பண்ணான்னு.
ஆமா.
இவர் நல்ல ஒரு பாசிட்டிவ் கூட்டணி அமைச்சிருந்தாருன்னா நம்ம என்ன சொல்ல போகிறோம், அடுத்த முதல்வர் விஜய் தாங்க, இத்தனை வாய்ப்புகள் இருக்குது, இந்த மாதிரி இருக்குன்னு நம்ம சொல்ல போகிறோம். அது இல்லைன்றதை நம்முடைய இது.
ம்.
அப்போ இவர்கள் என்ன பண்ணுறாங்க, நம்புகள் நாராயணன் மாதிரி நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
நாளைக்கு அது உடையும். அப்போ ரொம்ப தோண்டு போயிடுவாங்க, பலர் கட்சியை விட்டு வெளியேறுவாங்க. மொத்த குற்றச்சாட்டும் புஸ்ஸி ஆனந்த் மேலேயும் ஜான் ஆரோக்கியசாமி மேலேயும் விழும்.
ம். சார், ஆனா ரசிகர்களுக்கு இதெல்லாம் தெரியும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்? அவங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் கட்சி, விஜய்க்கு வாக்கு போடுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதுதான் அவங்க தான் நம்புறாங்கன்றான் விஜய் ரசிகர்கள் தான்.
ம். இல்ல, அந்த வாக்கு பெருமளவுல இருக்கிறப்போ அவங்களுக்கு அந்த ஏமாற்றம் கிடைக்காது.
அது எவ்வளோ இருக்கும் ஒரு தொகுதி, எவ்வளோங்க இருக்கும் சொல்லுங்கள்?
ம்.
ஒரு தொகுதிக்கு விஜய் ரசிகர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க சொல்லுங்கள்?
ம்.
ஒரு தொகுதியில் 3 லட்சம் வாக்குகள் வச்சுங்க, ஒரு 2 லட்சம் பேர் போடுறாங்க.
ம்.
எத்தனை பேர் அதில் விஜய் ரசிகர்கள் இருப்பாங்க? 10,000 10,000 பேர் இருப்பாங்களா?
ம். 10,000 பேரோட உங்க குடும்பத்தை சேர்த்து பார்த்தா ஒரு 50,000 60,000.
குடும்பம்லாம் போடாது, குடும்பம் தான் பார்க்குமே. இது விஜய் விஜய் கட்சின்னு போய் விளங்காமல் சுற்றி நிற்குது.
ம்.
ஏதாவது வேலை செய்தா எப்படி தெரியுது பாரு, ஆளும் மண்டையும் பாருன்ட்டு ஓட்டு போட மாட்டாங்க. இல்லை ஒரு விஜய் வேறு போடுறாங்களா? அதுக்கு அரசியல் படுத்தணும்.
ம்.
அதுக்கு கொஞ்சம் ஃபேமிலி தான் போடும், ரொம்ப மைனாரிட்டியாக போடும் விஜய். அது குடும்பமே பைத்தியமாக இருக்கும் தெரியுமா?
ம்.
குடும்பத்தோடு கூட்டு போவான் பாருங்க, அந்த மாதிரி இருந்ததுலாம் போடுவாங்க.
ம்.
பெரும்பாலும் இதெல்லாம் இது பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் ரசிகர் மன்றம் இப்படிலாம் போனீங்க வச்சுக்கோங்க, பொறுப்பில் கிருப்பில் போனால் அந்த வீட்டுக்காரன் கொஞ்சம் யோசிப்பாங்க, துட்டுக்கிட்டு வருது, நம்ம புள்ள நல்லா போய்க்கிறான், நம்மளும் அதுக்கு ஓட்டு போடலாம். இவன் எத்தனை பேர் பொறுப்பில் போவான்? அப்போ 100 பேரில் 99 பேர் அவன் கை காசு செலவழிப்பான், வேலைக்கு போக மாட்டான், விஜய் விஜய்னு தெரிஞ்சுக்கிட்டு இருப்பான்.
ம்.
அதனாலேயே வீட்டில் பிரச்சனைலாம் ஆகிட்டு இருக்கும். அதனால் அவன்லாம் வந்து போய் சொன்னால் அவங்க வீட்டில் கேட்டுருவாங்களா? அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. சிலது பாரம்பரியமாக திமுக அதிமுகன்னு இருக்கும், அதெல்லாம் மாறாது. அதனால தான் சொல்கிறேன், ஒரு தொகுதியில் 2 லட்சம் ஓட்டுனா 10,000 ஓட்டு இவருக்கு நிச்சயம்னு வச்சிங்களேன், அதுவே பெரிய விஷயம் இல்லை. கமலால் வாங்க முடிஞ்சுதா?
ம்.
seemanஆல் வாங்க முடியுதா?
ம்.
எத்தனை போராட்டத்துக்கு அப்புறம் 6,000 7,000 8,000 இப்படி தானே வருது.
ஆமா.
அப்போ இவ்வளோ பேசி வாய் தொண்டை தண்ணி கத்துனா இவ்வளோ வருதுன்னா, உனக்கு சாதாரணமாக 10,000 வருதுன்னா பெரிய விஷயம் இல்லை.
ஆமா.
அப்போ இந்த 10,000 தாண்டி எப்படி வரும்ன்ற, இந்த 10,000 ப்ளஸ்ஸு நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தால் ஒரு 3,000 4,000ன்னா 13,000, சரி கூட ஒரு 5,000 போட்டுங்க, 20,000. 20,000 வச்சு ஜெயிக்க முடியுமா? இதுக்கு தான் நம்ம கூட்டணி இந்த மாதிரி சொல்கிறோம்.
ம்.
ஐ இவர் பாரு ஏடிஎம்ல சேர்க்கலான்னு பார்க்குறாரு, ஏடிஎம்கே ஆதரவாளர் இவர் அப்படின்னு பேசினுக்கிறாங்க. முடிவு தெரியும் போது உண்மை தெரியும்.
சார், ஒட்டுமொத்தமா விஜயனோட பிறந்தநாள் வந்து விஜய்க்கு ஒரு பேக் ஃபயரா ஆன பிறந்தநாள்னு நம்ம எடுத்துக்கலாமா சார்?
இவ்வளோ நேரம் சொன்னா தானே விஜய்க்கு பேக் ஃபயர்ன்றத விட விஜய் ரசிகர்கள் பாவம் வந்து நூலாயிட்டாங்க, அதான் பிரச்சனை.
ம். ம்.
நோ இன்னும் நான் முட்டு கொடுக்க முடியல நான்ற அளவு தான் நீங்கள் போயிட்டு இருக்குது.
ம்.
விஜய்க்கு மட்டும் இல்லை, மற்ற இது அந்த அந்த தலைவர்கள் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, யாரும் எங்கேயும் போய் வெளியில் என்ன பதில் சொல்ல முடியும்? நீங்கள் ஏதாவது வெளிநாடு ஷூட்டிங்கில் இருக்கீங்க அதனால் வர முடியலன்னு சொல்லலாம். உள்ளூர்லேயே வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு நீங்கள் வெளியே கூட வரலன்னா அது என்ன பதில் சொல்ல முடியும்?
ம்.
இவர் எப்படிங்க நாளைக்கு ஏதாவது பிரச்சனைங்கன்னா வருவார், மழை வெள்ளம்னா எப்படிங்க வருவார்ன்ற கேள்விலாம் வரும்ல.
ம்.
அதெல்லாம் ஆரம்பிச்சிடுவாங்க, திமுக ஆரம்பிச்சிடும்.
ம். நடப்பு கால அரசியல் குறித்து விவாதித்ததுக்கு நன்றி சார். மற்றும் ஒரு கால சந்திப்போம். நன்றி.
நன்றி.